மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் வடக்கு மாகாண பரீட்சை முன்னோடி பரீட்சையின் இரண்டாவது பேப்பர்ல முப்பத்தி மூன்றாவது கேள்வியை பார்க்க போறோம். முப்பத்தி மூன்றாவது கேள்வி என்ன சொல்லுதென்றால், வட்டம் ஐந்து ஆகவும் முக்கோணம் மூன்று ஆகவும் சதுரம் ஏழு ஆகவும் உள்ள நிலையில் ஒரு பிரசினம் தீர்க்கப்பட்டதாம். சரி, தற்போது வட்டத்தின் பெருமானத்தை முக்கோணம் இரண்டு மடங்காக பெற்றுக்கொண்டதாம். வட்டத்தின் பெருமானம் அஞ்சு, அத முக்கோணம் ரெண்டு மடங்கா பெருகுதாம். இப்ப முக்கோணத்துக்கு எவ்வளவு? ஈரஞ்சு பத்து, சரிதானே? ஏன் முதல் வட்டம் அஞ்சு, தற்போது வட்டத்தின் பெருமானத்தை முக்கோணம் இரண்டு மடங்காக பெற்றுக்கொண்டதாம். அப்ப முக்கோணம் இப்ப பத்து. முக்கோணத்தின் பெருமானத்தை சதுரம் பெற்றுக்கொள்ள, முக்கோணத்தின் பெருமானத்தை சதுரம் பெற்றுக்கொண்டதா மூன்று, முக்கோணம் வந்து மூன்று, அதை சதுரம் பெற்றுக்கொள்ளுதான். அப்ப சதுரம் எவ்வளவு? மூன்று. சரி, சதுரத்தின் பெருமானத்தை வட்டம் இரண்டு மடங்காக பெற்றுக்கொண்டது. சதுரத்தின் பெருமானம் எவ்வளவு? ஏழு. அத வட்டம் வந்து ரெண்டு மடங்கா பெருகுதான். அப்ப ஈரேழு பதினாலு. இப்ப எல்லாத்தையும் நாங்க கண்டுட்டோம். சரி, பெற்றுக்கொண்டதாக கருதி பின்வரும் செயற்பாட்டை தீர்க்கும் போது கிடைக்கும் பெருமானம். வட்டம் பதினாலு, முக்கோணம் பத்து, சதுரம் மூன்று. சரி, இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துட்டுது. முதலாவது முக்கோணம் சதுரம் வட்டத்தின் பெருமானத்தை சரியா காணணும். அடுத்தது முதலாவது பெருக்கல் செய்கிறதோ கூட்டல் செய்கிறதோ. எப்பயுமே நான் உங்களுக்கு சொன்னால் கழித்தல் கூட்டலை விட முன்னுரிமை பெருக்கல் விரித்தலுக்கு தான் முன்னுரிமை அதிகம். பொட்மேஸ் ஆர்டர் இருக்குது, அது உங்களுக்கு இப்போதைக்கு தேவையில்லை. இதை தெரிஞ்சு வச்சு கொள்ளுங்க. முதலாவது பெருக்கல் தான் செய்யும், சரிதானே? சரி, பதினாலு தர பத்து, ஒன்று நாலு ஒரு சைபர் இருக்கு. அப்ப நூற்றி நாற்பது. பதினாலு பத்தால பெருக்கினா நூற்றி நாற்பது. அதோட மூண்டா கூட்டணும். ஆகவே சரியான விடை நூற்றி நாற்பத்தி மூன்று. சரிதானே? இப்படித்தான் மாணவர்களை செய்கிறது. படபடன்னு கேள்வியை வாசிங்கோ, கேள்வியில சொல்லி இருக்கிறத படத்துல போடுங்கோ, பக்கத்துல குறியுங்கோ, கடைசியா கேட்ட கேள்விக்கு விட கொடுங்கோ. அவ்வளவுதான். இதுல யோசிக்க ஏதாவது இருக்கா? ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. சரிதானே? அடுத்த கேள்விக்கு போறோம். முப்பத்தி நாலு.
ஒரு நெடுஞ்சாலையில் ஒரே திசையில் முற்பகல் ஒன்பது மணிக்கு பயணிக்கும் கார் ஒன்றை அதே திசையில் செல்லும் பேருந்து ஒன்று கடந்து செல்லுதாம். இப்போ ஒன்பது மணிக்கு கார் ஒன்றை அதே திசையில போற பஸ் ஒன்று முந்தி செல்லுதான் ஒன்பது மணிக்கு. நான் பஸ்ஸை கொஞ்சம் பெருசா போடுறேன், காரை சின்னனா போடுறேன். பேருந்தின் வேகம் மணிக்கு அறுபது கிலோமீட்டர்கள் ஆகும். பேருந்து வந்து மணிக்கு அறுபது கிலோமீட்டர். அப்ப என்ன இதுல கருத்து என்ன? மணி மணிக்கு அறுபது கிலோமீட்டர் என்றா ஒரு மணித்தியாலத்துல அறுபது கிலோமீட்டர் செல்லும். சரிதானே? அதுதான் பேருந்தின் வேகம் மணிக்கு அறுபது கிலோமீட்டர்கள். சரி, காரின் வேகம் மணிக்கு எழுபது கிலோமீட்டர்கள் ஆகும். காரின் வேகம் மணிக்கு எழுபது கிலோமீட்டர். அப்ப மணத்தியாலத்துல எழுபது கிலோமீட்டர் போகுமாம் கார். சரிதானே? எனில் பிற்பகல் ரெண்டு மணிக்கு காருக்கும் பேருந்துக்கும் இடையிலான தூரம். பிற்பகல் ரெண்டு மணிக்கு காருக்கும் பேருந்துக்கும் இடையிலான தூரம். சரிதானே? சரி, இப்ப உங்களுக்கு தெரியுது, இவர் மன கார் வந்து மணத்தியாலத்துல எழுபது கிலோமீட்டரா, பேருந்து வந்து அறுபது கிலோமீட்டரா. அப்ப ஒரு மணத்தியாலத்துல எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? ஒரு மணத்தியாலத்துல எவ்வளவு வித்தியாசம்? பத்து கிலோமீட்டர் வித்தியாசம் வருது. ஏன்? பேருந்து வந்து அறுபது கிலோமீட்டரா மணத்தியாலத்துல ஓடுது, கார் வந்து எழுபது ஓடுது, பத்து கூட ஓடுது. ஒரு மணத்தியாலத்துல பத்து கூட ஓடுது. அப்ப ஒன்பது மணிக்கு ரெண்டும் ஒரே திசையில பேருந்து ஒன்று கடந்து செல்லுதான். அப்ப நீங்க பார்க்கணும் எழுபது கிலோமீட்டர்கள் ஆகும். எனில் பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஒன்பதுல இருந்து பிற்பகல் ரெண்டு மணி மட்டும் எத்தனை மணத்தியாலம்? ஒன்பதுல இருந்து பிற்பகல் ரெண்டு, ஒன்பதுல இருந்து பிற்பகல் ரெண்டு மட்டும் நீங்க பாருங்கோ. ஒரு மணத்தியாலம்ண்டா பத்து மணி, பத்து மணிக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் கூடவா இருப்பினம். ஏன்? ரெண்டும் ஒன்பது மணிக்கு ஒரே இடத்துல வலிக்கிட்டது. பத்து மணிக்கு பத்து கிலோமீட்டர் கார் வந்து முன்னுக்கு நிற்கும். இருக்கட்டும், சரிதானே? பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு, சரியா? பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு. ரெண்டு மணிக்கு காருக்கும் பேருந்துக்கும் இடையிலான தூரம் கேட்டிருக்கு. ஆனா நீங்க இதுல பார்க்கணும் பத்து பத்து பத்து.
தூரம் வந்து உங்களுக்கு நீங்க அஞ்சையும் கூட்டினா ஐம்பது கிலோமீட்டர் வரும். ஆனா இங்க அது விட இல்லை. இந்த கேள்வி உங்களுக்கு ஓப்பன் தந்திருக்கு. ஏனென்றால் பேருந்தின் வேகம் மணிக்கு அறுபது கிலோமீட்டர், காரின் வேகம் எழுபது கிலோமீட்டர். ஒன்பது மணிக்கு கார் ஒன்றே அதே திசையில் செல்லும் பேருந்து ஒன்று கடந்து செல்லுதான். என்னண்டு அறுபது கிலோமீட்டர் வேகத்துல போற பஸ் வந்து எழுபது கிலோமீட்டர் போற காரை முந்தி கொண்டு போகும். இப்ப கணக்கு பிள்ளையல்லோ, கேள்வி பிள்ளையல்லோ. எழுபது கிலோமீட்டர் per ஹவர்ல போறதோ அறுபது கிலோமீட்டர் போற ஹவர்ல போறதோ முன்னுக்கு போகும். எழுபது கிலோமீட்டர் per ஹவர்ல போறதான் முன்னுக்கு போகும். அதாவது மணிக்கு எழுபது கிலோமீட்டர். அதுதான் நான் இங்கிலீஷ்ல சொன்னான் செவன்டி கிலோமீட்டர் per hour, எழுபது கிலோமீட்டர் மணத்தியாலத்துக்கு எழுபது கிலோமீட்டர். சரிதானே? இப்ப பிற்பகல் ரெண்டு மணிக்கு காருக்கும் பேருந்துக்கும் இடையிலான தூரம் ரெண்டு மணிக்கு நாங்க பார்க்கக்கூடாது. ரெண்டு மணிக்கு ரெண்டும் ரெண்டு மணித்தியாலம் உங்களுக்கு இடைவெளியை தான் நீங்க பார்க்கணும். ஏன் நான் சொன்னான் ஒன்பது மணி, சரி ஒன்பது மணிக்கு ரெண்டும் ஒரே நேர் ரோட்ல இருந்து வலிக்கிடுது பாருங்க. வலிக்கிட்டா பத்து மணிக்கு இடையில பத்து கிலோமீட்டர், பதினோரு மணிக்கு ரெண்டு இருபது கிலோமீட்டர், பன்னெண்டு மணிக்கு முப்பது கிலோமீட்டர், ஒரு மணிக்கு நாற்பது கிலோமீட்டர், ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு காருக்கும் பேருந்துக்கும் இடையிலான வீதம் ஐம்பது கிலோமீட்டர் தான் வந்திருக்கு. ஆனா இங்க விடை இருக்கு. ஆனா இந்த கேள்வி உங்களுக்கு ஓப்பன், சரிதானே? விடை உங்களுக்கு ஓப்பனா தான் வருமா? சரி, இதுல இன்னொரு பிளேம் இருக்கு, நான் அதை அடுத்த வீடியோல சொல்லிக் கொள்றேன். அதை தனியாக எடுத்து செய்து விடுறேன் இல்லாட்டி, சரிதானே? சரி, இந்த கேள்விக்கு உங்களை எல்லாருக்கும் ஓப்பன். அதை விட இந்த கேள்வி கேட்டது பிள்ளையா? கேள்வி கேட்டது பிள்ளை. சிலுவா போற பேருந்து வேகமா போற, அதாவது ஸ்பீடா போற காரை முந்தி கொண்டு போக கடந்து செல்லுன்னு போட்டதே பிள்ளை, சரிதானே? இதை நான் இன்னொரு வீடியோல சொல்லிக் கொள்றேன். சரி, முப்பத்தஞ்சே பார்ப்போம். வீட்டிலிருந்து தனது பாடசாலைக்கு செல்ல புறப்பட்ட சஜின் முதலில் நடந்தும் அடுத்து துவிச்சக்கர வண்டியிலும் அடுத்து பேருந்திலும் செல்றான். சரிதானே? முதலாவது நடந்தான், பிறகு துவிச்சர துவிச்சக்கர வண்டியா, பிறகு பஸ்ஸில் போறான். அவன் நடந்து சென்ற தூரத்தின் இரண்டு மடங்கு தூரத்தை துவிச்சக்கர வண்டியிலும். அப்ப நான் நடந்து எழுத்துக்களை போட போறேன் பாருங்க, எப்படி குறிக்கிறேன். நடந்து, துவிச்சக்கர வண்டி என்ன தூணா, பஸ் என்ன பானா. இது எனக்கு விளங்குது, உங்களுக்கும் விளங்குது தானே? எல்லாருக்கும் விளங்கும். ஒரு குறியீட்டுல குறிச்சு வச்சிருந்தா விளங்கும். இனி இதைத்தான் நான் மாத்தி மாத்தி போட போறேன் பாருங்க.
அவன் நடந்து சென்ற தூரத்தின் இரண்டு மடங்கு தூரத்தை துவிச்சக்கர வண்டி. அப்ப நடந்து சென்றது ஒரு பங்குண்டா, நான் ஒன்று போட்டா துவிச்சக்கர வண்டியில சென்றது நடந்து சென்ற தூரத்தின் இரண்டு மடங்கு. அப்ப நான் துவிச்சக்கர வண்டியில சென்றது ரெண்டு. சரியோ? சரி, அது முடிஞ்சு. அடுத்தது துவிச்சக்கர வண்டியில் சென்ற தூரத்தின் நான்கு மடங்கை பேருந்திலும் சென்றான். அவ துவிச்சக்கர வண்டியில ரெண்டு போனா பேருந்துல பஸ்ஸுல ரெண்டை போல நாலு மடங்கா, ரெண்டுன்னு நாலு மடங்கு, நாவி ரெண்டு எட்டு பங்கு. சரி, சென்றான். அவன் சென்ற மொத்த தூரமானது நடந்து சென்ற தூரத்தின் பதினோரு மடங்கு எனில், மொத்த தூரம் வந்து நடந்து சென்ற தூரத்தின் பதினோரு மடங்கா. ஓ, நீங்க கூட்டி பாருங்க, நீங்க கூட்டி பாருங்க எத்தனை பங்கு வருது என்று. பதினோரு பங்கு வருது. ஒன்று ரெண்டு மூன்று, மூன்று மட்டும் பதினொன்று. பதினோரு மடங்கு எனில் அவன் பேருந்தில் சென்ற தூரம் எத்தனை கிலோமீட்டர்? பேருந்துல சென்ற தூரம் எத்தனை கிலோமீட்டர்? நீங்க பார்க்கணும். இதுல பேருந்துல சென்ற தூரம் எத்தனை பங்கு? எட்டு பங்கு. சரியோ? எட்டு பங்கு. அப்ப விட வந்து எத்தனையால பிரிவடணும்? எட்டால பிரிவடணும். ஏன்? அங்க சொல்லி கிடக்கு நடந்து சென்ற தூரத்தின் பதினோரு மடங்கு எனில் மொத்த தூரம். அப்ப எட்டால பிரிபடணும். விடையில போய் பாருங்க, எட்டால பிரிபடக்கூடிய விடை இருக்கா? எட்டால பிரிபடக்கூடிய விடை இருக்கா? ஓ, இருக்கு. ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, எண்ணாறு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர். சரிதானே? இவ்வளவு தான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, உங்களுக்கு மற்ற விடைகளையும் போட்டுக்கிறாங்க. பாருங்க, நடந்து சென்றது ஆறுண்டா, பஸ்ஸில் போனது ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, மொத்தம் அளவு பதினோரு மடங்கு, ஆறு பதினொன்று அறுபத்தாறு. இங்கே போட்டிருக்கிறாங்க. எல்லாம் போட்டு குழப்பறதுக்காக தான் போட்டு கிடக்கு. நீங்க அறுபத்தாறுன்னொன்னா பதினோரு மடங்குன்னுட்டு ஆறால பிரிபடுது என்றுட்டு கீறிட்டு வருவீங்க. ஆனா அது போல அது படுபுல. சரிதானே? சரி, முப்பத்தாறாவது கேள்வியை பார்ப்போம். தொழிற்சாலை ஒன்றில் நிலையான வேகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் எட்டு இயந்திரங்கள் ஒரு நிமிடத்துக்கு தொண்ணூற்றாறு விளையாட்டு கார்களை தயாரிக்கின்றன. அப்ப நிலையான வேகத்துல இயங்கிக் கொண்டிருக்கும் எட்டு இயந்திரம் ஒரு நிமிஷத்துல தொண்ணூற்றாறு விளையாட்டு காரா.
எட்டு இயந்திரம் வந்து ஒரு நிமிடத்துல தொண்ணூற்றி ஆறு விளையாட்டு கார். அப்போ ஒரு இயந்திரம் எவ்வளோ தயாரிக்குது? எட்டால பிரியுங்கோ, எண் பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு. அதுக்கு தான் சொல்றது வாய்ப்பாடு தெரியும். விளையாட்டுக்காரர்களை தயாரிக்கின்றன. அதே போன்று அதே நிறுவனத்தில் ஒரே வேகத்தில் இயங்கும் பன்னெண்டு இயந்திரங்கள் ரெண்டு நிமிடத்தில் உற்பத்தி செய்யும் விளையாட்டுக்கார்கள் எத்தனை? சரியா கேட்டு கிடக்கு. ஒரே வேகத்தில் இயங்கும் பன்னெண்டு இயந்திரங்கள் ரெண்டு நிமிஷத்துல உற்பத்தி செய்யும் விளையாட்டுக்கார்கள். ஒரு இயந்திரம் வந்து எட்டு இயந்திரங்கள் ஒரு நிமிஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு விளையாட்டுக்கார். அப்போ ஒரு இயந்திரம் ஒரு நிமிஷத்துல பன்னெண்டு விளையாட்டுக்கார். சரியோ? ஒரு இயந்திரம் ஒரு நிமிஷத்துல பன்னெண்டு விளையாட்டு கார். பன்னெண்டு இயந்திரமும் ஒரு நிமிஷத்துல பன்னீர் பன்னெண்டு கார்களை உற்பத்தி செய்யும். ஏன்? நாங்க முதலே கண்டுட்டோம், எட்டு இயந்திரம் ஒரு நிமிஷத்துல தொண்ணூற்றி ஆறுண்டா, ஒரு இயந்திரம் ஒரு நிமிஷத்துல பன்னெண்டு. ஏன்? எண் பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு. பன்னெண்டு இயந்திரம் ஒரு நிமிஷத்துல பன்னெண்டை போல பன்னெண்டு மடங்கு பாருங்க, பன்னீர் பன்னெண்டு ஈரு இரண்டு நாலு நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும். பெருக்கி பாருங்க ஆறுதலா நூற்றி நாற்பத்தி நாலு. இப்ப கேட்டது ரெண்டு நிமிடத்துல நூற்றி நாற்பத்தி நாலு ஒரு நிமிடத்துல, கேட்டது ரெண்டு நிமிடத்துல. இப்ப நூற்றி நாற்பத்தி நாலு ரெண்டால பெருக்கினா ஈர் நான்கு எட்டு, ஈர் நாலு எட்டு, ஈரொன்று ரெண்டு, இருநூற்றி எண்பத்தி எட்டு. சரியான சுகமான கேள்வி. பாருங்க மாணவர்களே, இதுல ஏதாவது யோசிக்கிறதுக்கு இருக்கா? இதுல ஏதாவது யோசிக்க இருக்கா? ஒன்றுமே இல்லை. சரிதானே? யோசிக்க ஒன்றுமே இல்லை, அப்படியே பெருக்கி போடுறதான். எட்டு இயந்திரம் ஒரு நிமிஷத்துல தொண்ணூற்றி ஆறுண்டா, ஒரு இயந்திரம் ஒரு நிமிஷத்துல பன்னெண்டு. ஆக பன்னெண்டு இயந்திரம் ஒரு நிமிஷத்துல பன்னெண்டு தர பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. அது ரெண்டு நிமிஷத்துலயா நூற்றி நாற்பத்தி நாலு ரெண்டாள் பெருக்கினா இருநூற்றி எண்பத்தெட்டு. தொடர்ச்சியாக இணைந்திருங்கோ. கூடுதலா உங்களுக்கு தனித்தனி கேள்வியை தான் இனி செய்து விடப்படும். என்னடா கொஞ்ச நாள் தான் இருக்கு. அந்த கேள்வி மாதிரி பேட்டர்ன்ல வந்தா நீங்க அதை ஈஸியா செய்யக்கூடியதுக்காக உங்களை பயிற்சிப்படுத்தணும். கொஞ்ச நாள் தான் இருக்கு, ஒரு கிழமையும் இல்லை முழுசா. ஆகவே மாணவர்களை தொடர்ச்சியாக இணைந்திருங்கோ. இப்படியான கேள்விகளை செய்து பார்த்து கொள்ளுங்கோ. ஏனெண்டா பேட்டர்னுகள் சில நேரம் அதே மாதிரி வந்தால் சுகமா போயிடும். அதனால பாஸ் பேப்பர் கேள்விகள் ஞாபகத்துல கட்டாயம் இருக்கணும். எங்களோட சேனல்ல நிறைய பாஸ் பேப்பர் செய்து போட்டிருக்கிறேன். இப்படி மாடல் பேப்பர்கள் முன்னோடி பரீட்சைகள் செய்ய முதல் பாஸ் பேப்பரெல்லாம் நான் ஒரு வருடத்துக்கு முதலே அப்லோட் செய்துட்டேன். கடைசி பாஸ் பேப்பர் அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று பத்தொன்பதெல்லாம் அப்லோட் செய்திருக்கிறேன். நீங்கள் போய் பாருங்க, பிளேலிஸ்ட்ல இருக்கு. சரிதானே? தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.